இந்நாட்டு மன்னனாக பொறுப்பேற்க போகிறேன். ஆகினால என்னை பத்தி பெருமையா நாலு வார்த்தை சொல்லி நாட்டு மக்களுக்கு.
ஹலோ
கிச்சா.
அண்ணா அண்ணா மைக்
டேய் பெருமையா.
பெருமையா பேசணும். சரிங்க. டேய் வா.
அண்ணா
எல்லாம் துண்டு தூள மாட்டோம், எதிர்விட்டு மோள மாட்டேங்கிறான் பாரு. புடா கம்யூனிட்டி அப்படியே உக்காந்துக்கிற.
ஏடா ஒரு இதுவா
டேய்
ஏய் எறாத
மதிக்கலையாடாதா
டேய் எங்கடா மாலை மாலை கொண்டு வந்து விட்றான் கையில?
மாலை எடுத்தடா. டேய் மாலை எடுத்தா.
மாலா
டா ஏய் டேய்
டேய் மைக்கு கனெக்ஷன் கொடு.
என்னை பத்தி பெருமையா சொல்லி.
அண்ணா கண்டிஷன் கொண்டா குத்துட்டான், ரெடி ஆகுதுப்பா.
கொடுத்துட்டேன்பா. இரு, மைக் செக் பண்ணிக்கிறேன் இரு.
ஆ
டேய்
ஓகே இருங்க. ஏய் சோ
கிச்சா, டேய் கிச்சா.
கிச்சா ஊ புரியா? ஓகே. டேய் தம்பி உக்கா வைடா.
டேய்
ஏ அவங்க உட்கார வச்சா எப்படா மூக்கத்தா?
அண்ணா நோ அக்கா இல்லண்ணா, எக்கோண்ணா.
டேய் உக்கா வைடா. எக்கோவா?
எக்கோடா எக்கோடா மடையா.
எக்கோவா?
ஏ
ஹலோ சின்ன பையங்க அவன், தம்மா துண்டு பையன் அவன்.
டேய் டேய் யாருடா அவன்? டேய் வயசுல பெரியவர், அந்த ஆளை போய் இப்படி கேட்குற நியாயமா அது?
அண்ணா என்ன வயசு ஆகுதுண்ணா? அண்ணா அவருக்கு என்ன வயசாகுது?
18 முடிஞ்சு 17 நடக்குது.
ஏன்னா 18 முடிஞ்சு 19 தான் சொல்லுவாங்க.
18 முடிஞ்சு 10.
ஏங்க அவன் கரண்ட்ல வேலை செய்யறான்ல, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது.
ஏய் ஏண்டா முடியல நரிச்சுவா இருக்குதடா.
தேனு சாப்பிட்டு தலையில தாட்டிட்டு இருக்கிறான். வித்துனார பாத்தியா என்ன போய் மாப்பிள்ளன்றான் பாரு. யாருங்க? செக் பண்ணிட்டுங்களா? Hello hello love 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 love
ஏய்
ஏய் பாராவா இந்த நேரத்துக்கு
love love.
லவ்வா
லவ் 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 லவ்னு அதுக்கா ஹலோ 1 2
டேய் மைக் செக் பண்றேன்டா.
ஏண்டா?
3 அப்படி சொல்லணும்.
டேய்
அல்லலோ குல்லலோ. ஏம்பா சவுண்ட் அவ்வளவு வச்சுக்க?
டேய் ஏன்டா நீ காதான கத்திரமா இப்படியா வைக்கிறது?
ஏங்க சவுண்ட் அதிகமா வச்சுக்கிறாங்க, நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணா அல்லா சொல்லுவாங்க,
அது என்னடா ஐயோ ஐயோ குய்யோ.
ஆமா அல்லலோ குல்லலோ தெரியலையா?
அது என்ன அல்லா அல்லா குல்லோ தெரியலையாண்ணா?
இப்ப ஊர்ல திருவிழா நடத்தினா அலௌன்ஸ் பண்றதுக்கு மைக் செட் வைப்பாங்க ஐயா.
ஆமா
ஆமா
அம்மன் வீதி உலா வருது, தீவாரத்தெல்லாம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்ட்டு மைக் செட் வைப்பாங்க.
உண்மைதான்.
அந்த நேரத்துல எவனா 2 பேர் தண்ணி சாப்பிட்டு வருவான். சாப்பிட்டு வந்து மைக் செட்டுக்காரன்டா, டேய் மைக் கொடுக்குறே இல்லையாடா அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மைக் எடுத்து மாதிரி வாயில வச்சுக்கிட்டு அப்படின்னுவான்.
தகராறு பண்ணு.
நாட்டாமக்கார 4 பேர் சேர்ந்து அவருக்கு குமுறு குமுறு குமுறுவாங்க. அதான் கட்சியில அல்லலோ குல்லலோ.
ஓஹோ அப்படியா?
ஆமா.
டேய் டேய் டேய்
பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே.
அடாடாடாடா,
ஏய், உங்க அம்மா தாலியா இருக்க சும்மா இருக்கிறீங்கண்ணா? நான் தானே பேசிக்கிறேன், என்னத்துக்கு நீ கூட கூட பேசிப்ப? கம்முன்னு இருக்கணும்.
பெருமையா பெருமையா என்னை பத்தி பெருமையா.
இன்னும் நல்லா வேண்டு.
சொம்பே தந்து கொடுறா, கோமியம் பிடிப்பாரு.
ஆ
பசுமாடு நானு பின்னால தோண்டிக்கிட்டு எதுல விட்டேன்?
பெருமையா சொல்றா. பசுமாடு நானு கோமி.
பேரன்மாந்த பெரியோர்களை தாய்மார்கள்
பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, ஆயாவுங்களே, கேள்விகளே, தாத்தாவுங்களே, கேவனுங்களே, பசங்களே, கிசுகளே.
அடாடாடா, டேய் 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 டேய், அது என்னடா பசங்களை கிசங்களை?
அது என்ன பசங்க கிசங்க?
இதோ பசங்க, இதோ உக்காந்து பாரு, அது கிசுங்க.
ஆ
சரி, ஆயாவங்களே கீ உங்களுக்கு இதை காமிக்க பார்க்கலாம்.
என்னது ஆயா உங்களுக்கு அவங்களே?
ஆயாவங்களே கீ அவங்களே.
ஐயாவளை கேள்விங்களே
இது திட்டமா நடிச்சுக்கிது இல்ல, இது ஆயா சுத்தமா நடிச்சு போய் திக்கியா.
ஆமா. ஆ
மாடையா.
கெட்டிக்கார் பாடி
உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுவது இனானாக்கா இனானாக்கா.
புள்ளாங்க போயிச்சு கோலு
மூக்கா.
அடா இன்னாடா இன்னா என்னடா அது? என்னடா வார்த்தை அது?
என்னவென்றால் என்னவென்றால் தற்போ
அப்படி சொல்லு.
மைய அழிச்சிட்டு போத மாதிரி தரவாதடா. அழிஞ்சிட்டு மைய இந்த மாதிரி கை வச்சு தரவாத.
டெய்லி மைட்டப்ப வாங்கிடுவாங்க.
ஆ
அங்கதான் வளரலையா, என்னத்துக்கு தடி கிடப்ப?
திருப்பணம் பாரு சிரிக்காதா அவங்க தான்
எங்க எங்க ஏறிதுடா. எதுல விட்டேன்?
எங்கெங்க ஏறிதுடா?
யோ வசந்த், எதுலயா விட்டேன்?
டேய், நீ எங்கடா பேச ஆரம்பிச்ச? ஆரம்பிடா டேய்.
என்னவென்றால்
ஆ ஆஹா
என்னவென்றால் என்னவென்றால் தற்போது நாட்டிற்கு மன்னரில்லா காரணத்தினாலே தோ உக்காச்சிக்குது, தோ தோ உக்காச்சிக்குது.
ஏ ஆமா, நானு நாய் நடுட்டாங்க மேல உக்கானுங்குது, இதோ உக்கானுங்குது. டேய், என்ன தோணா என்னது? இவர் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே கம்சன். பெருமையா.
லூச்சா கச்சா ஆயிட்டேன்.
நாட்டுல நல்லவெல்லாம் சாவறான், அவன் சாவ மாட்டான்டா. இதோ அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, இவரைதான் நாட்டிற்கு மன்னராக்கி நாங்கள் கொல்ல போகிறோம்.
ஏ ஓய் ஓய், கொல்ல போறீங்க?
நாட்டிற்கு மன்னராக்க போகிறோம்.
ஆ,
இவர் ஆட்சிக்கு வந்தவுடனே என்னென்ன நிதி உதவிகளாம் செய்வார் என்று இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பல பல திட்டங்களை.
ஆமாம், இதற்கு முன்பாக இருந்தவர்கள் கறவை மாட்டிற்கு லோன் கொடுத்தார்கள். ஆனால் எங்க ஐயாவோ காளை மாட்டிற்கு லோன் கொடுக்க போகிறார்.
டேய், ஏன் காளை மாட்டுக்கு லோன் தரேன்னு சொல்லுடா.
ஏங்க, கறவை மாட்டுக்கு லோன் கொடுத்தா பால் கறந்து பேசுவாங்க.
ஆமா சொல்லு.
காளை மாட்டுக்கு ஏன் லோன் கொடுக்கறது தெரியுமா? காளை மாடு எதற்கெல்லாம் பழகுகிறது? ஏர் உழுகிறது, ஏத்தம் இறக்கிறது.
ஆஹா, திருட்டு மணல் அழுவதற்கு
புத்தி போதா திட்டுமா ஆடுற புத்தியா?
வண்டி ஓட்டுகிறது,
அதானே. வண்டி இழுக்கிறது, பொது சுமைக்கிறது. அதனால் முதலில் காளை மாட்டுக்கு விவசாயத்துக்கு முன்னுரிமை தர வேண்டும்.
சிலையாகுகிறது, சிலையாகி
முக்கியமா தனியாகிறதுக்கு உதவி ஆகுது. ஆ
அவன் புத்தி எங்க போனா உன் புத்தி இப்படி போகுது.
300 ரூபா வாங்கலாம் ஒரு மாட்டை வச்சுக்கணும்.
அதனால் நாங்கள் காளை மாட்டிற்கு லோன் தருவோம் என்று இந்த நேரத்தில் இந்த மேடைதலில் நான் ஆணித்தனமாக ஆட்டித்து கூறுகிறேன், ஆணித்து கூறுகிறேன்.
அது மட்டுமல்ல, எங்க ஐயா மன்னரான உடனே அடுத்த திட்டமாக தெருவுக்கு ஒரு குழா, வீட்டிற்கு ஒரு குழா எல்லாம் இருக்கக்கூடாது, ஊருக்கு ஒரு குழா தான் இருக்க வேண்டும். பெண்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அடித்து வெட்டி மடித்து அதே இடத்தில் சாக வேண்டும். ஆமாம், அனைவரும் நன்றாக இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது. ஒருவரோடு ஒருவர் அடித்துக் கொள்ள வேண்டும், இடித்துக் கொள்ள வேண்டும், ரத்தம் வர வேண்டும். இதையெல்லாம் உங்க ஐயா பார்க்க வேண்டும் என்பதை இந்த மேடைகளில் நான் அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன். இத்துடன் என் சிற்றுரையை முடித்துக் கொண்டு இந்த மலர் மாலையை நான் அவருக்கு பொன் மாலையாக அணிவிக்கிறேன், அணிவிக்கிறேன்,
யோ, அண்ணி விக்கிறேனா?
அணிவிக்கிறேன். ஏ போடுங்களா, மாலை போய் வாங்க வெறும் நார் வாங்கியாந்துக்கிறா, துட்டு வாயில போட்டுக்கினியா, கூலி பாய் சாப்பிட்டியா?
அல்ல டேய், இந்த நார்ல கட்டியா? ஏன்டா டேய், இந்த நார்ல கட்டியா புளிய மரத்துல தொங்க விட்டுருங்க.
பாருங்க, மாலை வாங்க சொல்ல வெறும் நார் வாங்கியாந்துக்கிறான்.
கம்யூனிட்டி பையா உன்னால் தானே வருது.
நீதான் அடிச்சு சொல்ற அடிச்சு சொல்ற மொத்தத்தையும் ஓடிச்சியடா
அங்க பாரா, கீழே பாடுறா, தொகுது பாடுறா மாலை.
ஐயோ, ஒரு ஆர்வம் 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 ஐயா, பேசுற ஆர்வத்துல.
மாடையா. ஆகட்டும் ஆகட்டும், மணிமணி சூட்டுங்க.
அமருங்க ஐயா. கம்ச பூபதி, கம்ச பூபதி, கம்ச பூபதி.
வாழ்க.
என்னங்க ஐயா, தலை போதா பாடுறா உள்ள.
மாத்தா முடி வாட்டான், அது உள்ள போதாடா அந்த மணிமுடி.
டே
சி சி பொறா கொண்டாட்டம் பங்கு போடுற சமயம் அப்பதான்.
இந்நாட்டு மன்னனாக நான் திகழ்கின்றேன்.
ஆமாம்,
இருந்த பொழுதிலும் கம்சனாக இருந்த நான் இந்த நாட்டு மன்னனாக திகழ்ந்ததால் இன்று முதல் கம்ச பூபதி, கம்ச பூபதி.
கம்ச பூபதி. ஆமாங்க
ஓய் சரி வா ஓ ஆகி போச்சுங்க. சாரி.
ஓய்சர்ற உன்னை முதல்ல. டேய், அப்படி இந்நாட்டுக்கு மன்னன் நான்.
ஐயா. ஆமாங்க.
நான் தீட்டுதான் திட்டம், நான் வைத்ததால் சட்டம்.
சட்டம்.
இந்த நாடு நகரம் அனைத்தும் அனைத்து சொத்துக்கு நானே உரிமையானவன்.
நாடு நகரம் அனைத்து சொத்துக்கும் நீ ஒரே ஆளே உரிமை.
ஏனென்றால் என் தாய் தந்தையில் கரத்தில் விலகிட்டு அடைத்து விட்டேன் பாதாள சிறையில்.
ஆமா,
அப்புறம் எனக்கு தானே உரிமை மொத்தமா.
அனைத்து சொத்துக்கு அதிபதியா நீங்க தான். அங்க இங்க தொங்குமா பபாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
ஏய், யாரா கோபாலு?
கோபாலு நீ தான் கோபாலு.
ஏண்டா
நாட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாதே இருக்கிறீங்களா ஐயா?
என்னடா சொல்ற?
இந்த நாடு முழுவதும் உனக்கே சொந்தம் நீ நினைச்சிட்டு இருக்க. உனக்கு பிறகு ரெண்டு தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பங்கு இல்லையா?
ஆமா. டேய் டேய் டேய், அவங்க ஏன்டா என்கிட்ட பங்கு கேட்க போறாங்க?
ஏங்க
ஆணுக்கு தானே உரிமை உண்டு.
ஐயா, இந்த காலத்துல பெண்ணுக்கு உரிமை இருக்குதுங்க.
அப்படியா?
பங்கு கேட்டா என்ன பண்ணுவ?
டேய், இருந்தாலும் ஏன் தங்கைகள் யார்? ஏன் உடல் பிறந்தவர் அண்ணன் வார்த்தைக்கு மறுவார்த்தையை உரைக்க மாட்டார்கள். அவருக்கு ஒரு திருமணம் செய்து வச்சுட்டாங்கம்மான்னு போக போறாங்க மாமியார் வீட்டுக்கு.
நீ சொல்றது நியாயம் தான் ஐயா. தங்கச்சிக்கு உன் மேல பாசம் ஐயா, அதனால பங்கு கேட்க மாட்டாங்க. தங்கச்சிக்கு தான் பங்கு கேட்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் வர்ற மாப்பிள்ளை சும்மா இருப்பானா?
அவன் பங்கு கேட்டா என்ன பண்ணுவ?
என்னடா செய்வது? இந்த நாட்டிலே பங்கே கேட்காத மாப்பிள்ளை எங்கடா இருக்கிறான்?
பணத்துக்கு
சொத்துக்கும் பணத்துக்கும் பதவிக்கு ஆசைப்படாத எங்க இருக்கிறான்?
பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாதவங்க இருக்கிறாங்க. இப்ப ஒரு கோயிலுக்கு போறேன்னு வச்சுக்கோ, என்னென்ன வாங்கி போவோம்?
ஆமா, டேய் பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், தேங்காய் எல்லாமே தட்சணை எல்லாமே எடுத்துட்டு போவோம்.
எத்து போவோம்.
ஆமா,
இப்போ ஒரு குழந்தைய பள்ளிக்கூடம் சேர்க்கிறேன்னா
ஏண்டா
சாக்லேட்டு எல்லாம் வாங்கி போவோம்.
சாக்லேட்டு
சாக்லேட்டா
சாக்லேட்டு, வாழைப்பழம், 5 ஸ்டாரு,
அனைத்து வாங்கிட்டு போவோம்.
ஆமாங்க, ஒரு 101 ரூபாய் குருதாட்சணை வைப்போம்.
ஆமா ஆமா,
இப்ப உங்களுக்கு ஆய கலைகள் 64 கத்து கொடுத்தது யாரு?
எனது குருமகன் வாசுதேவர்.
குருமா வாசுதேவர். அதனால ஐயா அவருக்கு இது வரைக்கும் குருதட்சணையா கொடுத்தது கிடையாது. அதனால உங்க தங்கச்சி ரெண்டு பேரும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. வீட்டோட மாப்பிள்ளை யாரும் கேட்க மாட்டாரு.
படாதவர் வசுதேவர் எனது குருமகன் ஆயக்கலை அழுத்தலை கற்றுக் கொடுத்தவர்.
ஆமாங்க.
புறப்படி அவர் சந்திக்க வேண்டும். அதற்கு முன்னதாக.